ஆதியே துணை. எமபடரடிபடுகோடாயிதக்கூர் யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. 12ஆம் வாக்கியம் தொடர்ச்சி. தெரியாதவர்கள் தீர்ப்பு கூற வருவதானது கடல் தாண்டாமலேயே இந்தியாவில் இருந்து கொண்டு லண்டன் வந்துவிட்டேன் என்று சொல்வது போலவும், பிறந்து ஒரு வயதான குழந்தை 10வது வயதில் இன்ன மாதிரி இருந்தேன் என்று சொல்வது போலவும், காலமெல்லாம் காட்டில் மாடு மேய்த்து கொண்டிருப்பவன் அரசனுடைய அந்தப்புரத்து லட்சணத்தை அறுதியிட்டு கூறுவது போலவும் இருக்கும். தெரியாதவர்கள் தீர்ப்பு கூற வருவதானது கடல் தாண்டாமலேயே இந்தியாவில் இருந்து கொண்டு லண்டன் வந்துவிட்டேன் என்று சொல்வது போலவும், பிறந்து ஒரு வயதான குழந்தை 10வது வயதில் இன்ன மாதிரி இருந்தேன் என்று சொல்வது போலவும், காலமெல்லாம் காட்டில் மாடு மேய்த்து கொண்டிருப்பவன் அரசனுடைய அந்தப்புரத்து லட்சணத்தை அறுதியிட்டு கூறுவது போலவும் இருக்கும். தூல தேகத்தில் உள்ளவர்களுக்கு செவிப்புலனில் அறிவிக்கிறதென்றால் ஜீவ தேகத்தில் உள்ள இருட்கோலமாயிருக்கும் அசைவற்ற நினைவை அசைவுக்கு கொண்டு வரும் பொருளே ஆத்மா. தூல தேகத்தில் உள்ளவர்களுக்கு செவிப்புலனில் அறிவிக்கிறதென்றால் ஜீவ தேகத்தில் உள்ள இருட்கோலமாயிருக்கும் அசைவற்ற நினைவை அசைவுக்கு கொண்டு வரும் பொருளே ஆத்மா. அதன் வல்லப லட்சணம் கூறவென்றால் 100-150 ஆண்டுகாலம் ஒருவன் உயிரோடு இருந்தாலும் அவன் உடலை நாற்றத்திற்கு விடாமல் பிடித்து வைத்திருக்கிறது காரண தேகத்தில் நின்று நிலவும் அந்த ஆத்மாதான். ஆத்மா அதன் வல்லப லட்சணம் கூற வேண்டுமென்றால் 100-150 ஆண்டு காலம் ஒருவன் உயிரோடு இருந்தாலும் அவன் உடலை நாற்றத்திற்கு விடாமல் பிடித்து வைத்திருக்கிறது காரண தேகத்தில் நின்று நிலவும் அந்த ஆத்மாதான். ஜீவ ஆவியின் ஜலமானது வெளியாகும் போது உன் மூச்சு 64 அங்குலம் வெளியே பாய்கிறது. உன் ஜீவனுடைய முழு அளவு அதுதான். அது நேரம் உன் ஜீவன் பிரியாமல் 24 அங்குலம் உள்ளே இழுத்து வைப்பது காரண தேகத்தின் வல்லபம் என்று இப்படி எடுத்துக்காட்டி அறிவது கிரமமாம். அந்த ஆத்மா இந்த தூலத்தை விட்டு பிரிந்த உடனே ஜீவ கசப்பு இந்திரிய ஜலமானது வெளியாகவும் இவன் உடலில் பிணநாற்றம் உண்டாகிவிடுகிறது. அந்த ஆத்மா இந்த தூலத்தை விட்டு பிரிந்த உடனே ஜீவ கசப்பு இந்திரிய ஜலமானது வெளியாகவும் இவன் உடலில் பிணநாற்றம் உண்டாகிவிடுகிறது. அதை தன் வசப்படுத்தி உள்ளவர்களாகிய இந்த ஜீவ பூமிக்கு சாலையம்பதி அதிபதி அவர்கள் மனிதனுக்கு வரும் சாவுடைய நேரத்தில் அந்த கசப்பு இந்திரிய ஜலம் வெளியாகாமல் சாவா வர எல்லைக்கு ஏற்றும் பிரத்யக்ஷ செயல் பெற்று விளங்குகின்றவர்கள். உலகத்தில் உள்ள எல்லா வேதங்களுடைய உட்கருத்தும் இதுவே. இங்கே 67 சாதிகள் ஒன்று திரண்டு ஒரு குடும்பமாக இருக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்களும் இதற்கு சாட்சி. ஆத்மாவை பற்றி பேசுகிறதற்கு தனக்கு தோணாமலேயே நாசியில் மூச்சானது ஓடிக்கொண்டிருக்கிற பாவ தேகத்தில் உள்ள இந்த மனிதன் எம்மாத்திரம்? ஆத்மாவை பற்றி பேசுகிறதற்கு தனக்கு தோணாமலேயே நாசியில் மூச்சானது ஓடிக்கொண்டிருக்கிற பாவ தேகத்தில் உள்ள இந்த மனிதன் எம்மாத்திரம்? அநியாய மரணத்தை கிழித்தெறியும் மெய்மத உற்பன்னரும் இந்த ஜீவ பூமியை உண்டு பண்ணியவர்களுமாகிய ஸ்ரீ மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் உத்தரவுக்கு இது அனுப்ப பெறுகிறது. இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.